சிறுபான்மை வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஸ்டாலின் அரசு திட்டம் தீட்டி செயல்படுவதாக பாஜக மூத்த தலைவர் H Raja தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இப்போ திருப்பரங்குன்றம் பிரச்சனை திரித்து கூறப்படுகிறது. காரணம் என்ன? நீங்கள் பார்த்தீங்கன்னா போன ஜனவரியில் 2025 ஜனவரியில் ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி தலைமையில் ஒரு குழு போய் நாங்கள் அங்கே பலி கொடுப்போம், உயிர் பலி, இது தொன்று தொட்டு நடக்குது அப்படின்றெல்லாம் பொய் கதை கட்டப்பட்டு மக்களிடையே பரப்பப்படுகிறது. 1931 லண்டன் பிரிவி கவுன்சில் தீர்ப்பிலேயே இருக்குது, the structure claimed by Mohammedans. அது இருக்கிறது 34 சென்ட் தான் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே மீது இருக்கின்ற மொத்த மலையும் முருகனுக்கு சொந்தம். அதனால் இதில் வந்து இதை மலை பேரை மாத்திரேன், இதை சிக்கந்தர் மலைன்னு சொல்லுவேன் அப்படின்றெல்லாம் தமிழகத்தில் மக்கள் மனசில் இப்போ யாரும் வந்து மாலிகாப்பூர் பண்ணின கொடுமைகள்லாம் நியாயமாக பார்த்தா அத்தனையும் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் பாடத்திட்டத்தில் இருக்கணும். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் திருப்பி திருப்பி சொல்லிருக்கார், திரித்து கூறப்பட்ட இந்த நாட்டின் சரித்திரம் மாற்றி உண்மையான சரித்திரம் மக்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் படிக்கிறது இருந்தது, நீங்கள்லாம் படிக்கிறது அது இருந்தாலும் தெரில. அவுரங்கசீப் ஒரு கையில் குர்ஆனும் ஒரு கையில் கத்தியும் வைத்து கொண்டு யார் மதம் மாறுகிறார்களோ அவருக்கு குர்ஆனை கொடுத்து விட்டு மதம் மாற மறுத்தவர்களை கொலை செய்தார்னு நான் படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ என்ன எழுதுறாங்க புஸ்தகத்தில், அவர் ஸ்வெட்டர் பின்னினார். ஏன் உண்மை சரித்திரத்தை ஏன் மாற்றி சொல்லணும்?